வேலிப்பருத்திங்க, வேலிப்பருத்தி கம்பியில் அவ்வளோ அழகாக படர்ந்துருக்கு பாருங்க. வேலிப்பருத்தி வேலிப்பருத்தி கம்பியில் நல்லா அழகாக படர்ந்துருக்கு வேலிப்பருத்தி.
This video sponsored by G R Genreviews dot online. இது வெவ்வேறு வகையான மூலிகைகளை எடுத்து வெவ்வேறு இடங்களிலிருந்து எடுத்து வீடியோ போட்ட போடப்பட்டுள்ளது. Sponsor by G R Genreviews dot online. Sponsor by genreviews dot online. ஆடாதோடை இலை.
ஆடாவோட இப்போ நல்லா பச்சையாக இருக்குங்க. ஆடாதொடை பச்சையாகவும் கொடுக்கலாம். ஆடாதோடை பச்சையாக கேட்டிங்கன்னா கொடுக்கலாம், காய வச்சும் கூட கொடுக்கலாங்க. ஆடாதோடை ஆடாதோடை தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், பச்சையாக தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், கொடுக்கலாம். நிறையா இருக்குது ஆடாவோட. பச்சையாக தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க ஆடாவோட. சொடக்கு தக்காளின்னு வாங்க, இதுதான் சொடக்கு தக்காளி. சொடக்கு தக்காளி தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னீங்கன்னா சொடக்கு தக்காளியும் கூட கொடுக்கலாம். இந்தா இருக்குது பாருங்க சொடக்கு தக்காளி, இந்த பூரா இருக்குது பாருங்க. சொடக்கு தக்காளி தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், கொடுக்கலாம்.
This video sponsored by G R Genreviews dot online. This video sponsored by G R Genreviews dot online. This video sponsored by G R Genreviews dot online.
முடக்கத்தான் முடக்கத்தான் தேவைப்பட்டுச்சுன்னா சொன்னீங்கன்னா பச்சையாக கூட கொடுக்கலாங்க. முடக்கத்தான் நிறையா இருக்குங்க, பூரா முடக்கத்தான் தான்.
முடக்கத்தான் தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சையாகவே கொடுக்கலாங்க முடக்கத்தான். முடக்கத்தான் தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், காய வச்சு கூட கொடுக்கலாம்.
இதில் வேலிப்பருத்தி, முடக்கத்தான் இலை மற்றும் சொடக்கு தக்காளி, ஆடாதோடை ஆகியவை எடுத்து வீடியோ போடப்பட்டுள்ளது. வெவ்வேறு இடங்களிலிருந்து எடுத்து போடப்பட்டுள்ள.